اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القران السلام عليكم ورحمه الله وبركاته அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை இந்த வார வாட்ஸ்அப் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியில நாமெல்லாம் இருக்கிறோம் முதலாவதாக ஆபித் ஹுசைன் அப்படிங்கிற சகோதரர் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க அல்லாவுடைய தூதர் சல்லாஹ் இஸ்லாம் அவர்கள் வந்து தொழுகைக்கு இமாமை நியமிக்கக்கூடிய சமயத்துல நன்கு ஓத தெரிந்தவர் குரானை நன்கு ஓத தெரிந்தவர் தான் வந்து அவர முன்னிறுத்தன அதுக்கடுத்து வந்து அதுல வந்து குரான் ஓதல்ல சமமாக இருந்தால் அடுத்து நபி வழிய அதிகம் தெரிந்தவர் அவரை முன்னிறுத்தனு இப்படின்னு ஒவ்வொரு வழிமுறைகளும் சொல்கிறாங்க அடுத்து ஹிஜரத்தை சொல்கிறாங்க அடுத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை சொல்கிறாங்க எல்லாத்துலேயும் சமமாக இருந்தா வயதுல மூத்தவரை நிறு முன்னிறுத்தனுங்கிற செய்தி சஹி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி இதை வச்சு அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கடா அல்லாவுடைய தூதர் சல்லாஹி இஸ்லாம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த அவங்களுடைய வாழ்க்கையினுடைய கடைசி தருவாயில அபுபக்கர் வந்து இல்லாமல் அவர்களை முன்னிறுத்தினாங்க அபுபக்கர் வந்து இல்லாம பொறுத்த வரைக்கும் அல்லாவுடைய தூதர் சல்லா அலிஸ்லாம் காலகட்டத்தில் அபுபக்கரை காட்டிலும் அதிகமாக குரானை மனனம் செஞ்சவங்களும் இருந்தாங்க எதுக்கு இது வந்து இருக்கிற மாதிரி அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க இதை பொறுத்த வரைக்கும் தான் ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டதுல இருந்து ஹிஜ்ரத் செஞ்சதுல இருந்து அபுபக்கர் தான் நபியோடு பக்க பலமாக இருந்த நபித்தோடர் அப்படிப்பட்ட இந்த உம்மத்திலேயே மிகச்சிறந்த நபி தோழர் யாருன்னு கேட்டா அபுபக்கர் அல்லி இல்லாம தான் இப்ப அந்த அடிப்படையில அபுபக்கர் அல்லி வந்து ரசூல்லா வந்து முரணாவெல்லாம் செய்யல தெளிவாவே செஞ்சிருக்கிறாங்க அது காரண காரியங்களோட வகையின் அடிப்படையில தான் அல்லாஹுடைய தூதர் சலாஹா உலகம் செஞ்சிருக்கிறாங்க அவங்களுக்குள்ள தகுதியின் அடிப்படையில தான் செஞ்சிருக்கிறாங்க அதுக்கு என்ன ஆதாரம்டா அபுதாவுதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இதனுடைய மற்ற அறிவிப்புகள் வந்து புகாரி முஸ்லீம் போன்ற நூல்களில் இருக்கிறது அபுதாவுதுல கூடுதலாக என்ன வருதுன்னா ரசூல் சல்லா அலிஸ்லாம் வைக்கிறதுக்காக சொல்லியிருந்தாங்கல்ல அபுதாவுதுல நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபதாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்துல்லா பின் ஜம்ஆர் அலி அல்லாங்க அவங்க அறிவிக்கிறாங்க ரசூல் சுல்லா அலி அவர்களுக்கு வந்து நோய் கடுமையாயிருச்சு நான் முஸ்லீம்கள்ல சில பேரோட வந்து ரசூல்லாட்ட இருந்தேன் அப்ப ரசுல்லா வந்து பிலால வந்து தொழுகைக்கு அழைக்கிறதுக்காக வாங்க சொல்றதுக்காக கூப்பிட்டுட்டு என்னட்ட சொல்றாங்க எங்கள்கிட்ட பார்த்து சொல்றாங்க முருமை நீங்க யார் மக்களுக்கு தொழுவிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து போய் தொழு வைக்குமாறு சொல்லுங்கன்னு சொல்றாங்க அப்ப சொன்ன சமயத்துல அப்துல்லா பின் சமா வந்து எந்த போறாங்க போனா உமர் அலிலாம்னு இருக்கிறாங்க அபுபக்கர் இல்ல அப்ப அந்த நேரத்துல உமரை கூப்பிட்டு சொல்றாங்க உமரே நீங்க தொழுவு வச்சிருங்கன்னு சொன்ன உடனே முன் வந்து உமர் அலி இல்லாம வந்து தக்பீர் கட்டி தொழுவு வச்சிருக்காங்க அப்படி தொழுவு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல ரசுல்லா வந்து அவங்களுடைய சப்தத்தை கேட்கிறாங்க உமர் அலி இல்லாமனுடைய சப்தத்தை கேட்கிறாங்க இப்ப காண உமரு ரெஜுலன் முஜுகிரன் உமர் அலி இல்லாம என்னன்னு கேட்டா சப்தமிட்டு ஓதுறதை கேட்டுட்டு அல்லாவுடைய தூதர் சல்லாஹ் அலி இஸ்லாம் கேட்கிறாங்க அபு பக்கர் அபு பக்கர் எங்கேன்னு கேட்டுட்டு அல்லாவும் முஸ்லிம்களும் இதனை வந்து ஏத்துக்கிற மாட்டாங்களே அப்படின்ட்டு சொல்றாங்க அப்ப எதனால முன்னிறுத்துறாங்க அவங்க வந்து முன்னிறுத்தல அல்லா வந்து சொன்னதின் காரணமாக வகையின் அடிப்படையில் தான் அல்லா ஏத்துக்கிற மாட்டான் உமர் அபுபக்கர் இருக்கும் போது உமர் ரூதில வந்து இமாமாக தலைமை பொறுப்புக்கு வர்றத அல்லா விரும்ப மாட்டான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கிற செய்தியை சொல்றாங்க தாரிக்க முஸ்லீம் ஒன்னு அல்லாவும் முஸ்லிம்களும் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு அபுபக்கர் உதில்லாஹும் வந்து அவங்க ஆள் அனுப்பி விடுறாங்க கூப்பிட்டு விடுறாங்க கூப்பிட்டு விட்ட சமயத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அமர்வல் இல்லாம தொழுக முடிச்சதுக்கு பிறகுதான் வர்றாங்க அப்ப அதுக்கப்புறமா உள்ள தொழுகைகளை அபுபக்ரவலில்லான்னு தொழுக வைக்கிறாங்க இந்த செய்தி தெளிவா காட்டுது அபுபக்ரலில்லான்னு வந்து தகுதியுடையவங்க தான் அல்லாவே வந்து அல்லாவுடைய தூதர் மூலமாக சொல்றாங்க தான் விளங்க முடியுது அப்படின்னா இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்களே அல்லா ஏத்துக்கொள்ள மாட்டான்னுங்கிற வார்த்தையை ரசுல்லா சொல்ல மாட்டாங்களே அப்ப இந்த செய்தியின் அடிப்படையில அபுபக்கர் இக்கு எல்லா நபித்தோழர்களை காட்டிலும் முதன்மை தகுதி இருக்கிறது அதுல மாட்டுக்கிறதே கிடையாது எந்த அளவுக்கு சொன்னாங்க அல்லாஹ் குரான்லேயே பயன்படுத்துறான் பாருங்க சானி இஸ்னைன் அவர்கள் வந்து அபுபக்கரை பத்தியும் ரசூல்லாவை பத்தின்னு சொல்லும் போது இருவலில் இரண்டாம் அப்படின்னு அல்லாஹ் குரான்ல பயன்படுத்துறான் அப்ப அப்படியான வசனங்களை எல்லாம் பார்க்கலாம் அப்ப அந்த அடிப்படையில அபுபக்கர் வழியில் வந்து அதனாலதான் ஆட்சி பொறுப்பு கிலாபத்துக்கு அல்லாவுடைய தூதர் சல்லா அலி இஸ்லம் இந்த செய்தியை வச்சுதான் நபித்தோழர்கள் மத்தியில வந்து கருத்து வேறுபாடு வருது இந்த செய்தியை வச்சுட்டு அல்லாவுடைய தூதரை முன்னிறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலின் அடிப்படையில தான் அபுபக்கர் ஹிலாபத்துக்கு முன்னிறுத்தப்படுறாங்க அந்த அடிப்படையில அபுபக்கர் தகுதியின் அடிப்படையில தான் முன்னிறுத்தப்பட்டாங்க வகையின் அடிப்படையில தான் முன்னிறுத்தப்பட்டாங்க இதுதான் இந்த கேள்விக்கான பதில் அடுத்து ஒவ்வொரு தொழுகையும் இடம் மாறி மாறி தொழுகிறதுனால அந்த இடம் அருமை நாள்ல சாட்சி சொல்லுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க அதை இடம் மாத்தி மாத்தி தொழுகிறதுனால அந்த இடம் வந்து மருமை நாளில் சாட்சிக்குரியதாக இருக்குமா பள்ளிவாசலே ஒரு இடத்துல தொழுகிறோம் இன்னொரு இடத்துல தொழுகிறோம் தொழுகணுங்கிற இந்த செய்தி இருக்குதாங்கிற கேள்வியை கேக்குறாங்க இப்படி ஒரு செய்தி வந்து அல் மகாசிது ஹஸ்னா ஹுஸ்னாங்கிற புத்தகத்துல வருது அதுல என்ன வருதுன்னு கேட்டா மாமின் அப்தின் ஒரு அடியான் தன்னுடைய நெற்றியை பூமியினுடைய ஒரு இடத்தில் சஜதா செய்யும் போது வைத்து அப்படி செய்தான் என்றால் இல்லா சஹிதத் லகு எவ் கியாமா அந்த இடம் இருக்குதுல்ல அந்த இடம் அவனுக்காக மறுமையில் சாட்சி சொல்லும் அப்படிங்கிற செய்தி வருது ஆனா இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இது வந்து நபித்தோழருடைய கருத்தாத்தான் வருது அபு தருதாவுடைய கருத்தாத்தான் வருது ரசுல்லா வரைக்கும் போகல ரசூல் சல்லா அலி அவர்கள் சொன்னாங்கிறதுக்கு ஆதாரமான செய்தி கிடையாது அப்ப இது ஒரு செய்தி அது அல்லாமல் வந்து இன்னொரு செய்தி வருகிறது நேரடியாக இல்லாட்டாலும் இன்னொரு செய்தி வருது என்ன செய்தின்னு கேட்டா அபு ஹுரேரா அறிவிக்கிறாங்க அபு ஹுரேரா அறிவிக்கக்கூடிய செய்தி ஜாமியர் திருமதி முஸ்னது அஹமது சஹிபுன் இப்மான் அல் சஹிஹைன் சுனல் குப்ராலின் நசாயி நசாயினுடைய சுனல் குப்ரா முஸ்னது அப்துல்லா இப்னு முபாரக் ஷோபுல் இமான் பைஹீக்கியினுடைய ஷோபுல் இமான் ஷரக் சுன்னா இந்த மாதிரியான பல நூற்க இடம்பெற்றிருக்குது இந்த அறிவிப்பு என்னன்னு கேட்டா அதுல என்ன வருதுனா ரசுல்லா வந்து கரா ரசுல்லா இல்லா அலிஸ்லாம் ஹாதிகலாயா ரசுல்லா வந்து இந்த வசனத்தை ஓதுனாங்க என்ன வசனம்னு கேட்டா வரக்கூடிய அந்த அத்தியாயத்துல வரக்கூடிய வசனத்தை ஓதுறாங்களோ அன்றைய நாளில் அதனுடைய செய்திகளை அறிவிக்கும் அப்படின்னு வருது எதனுடைய செய்தி பூமியினுடைய செய்திகளை அறிவிக்கும் அல்ல சுல் அஹா பூமி ஒரே அடியாக குழுக்கப்படும் போது நல்லா பேசிக்கிட்டே வர்றான்ல அந்த வசனத்துல எவ்மைதின் அன்றைய நாளில் ஹத்திசு அக்பாரஹா பூமி தனது செய்திகளை அறிவிக்கும் அப்படிங்கிற வசனம் வந்த சமயத்துல அல்லாவுடைய தூதர் கேட்டாங்களாம் அத்ததுருணமா அக்பாருகா அதனுடைய எல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கறாங்க நபித்தோழர்கிட்ட கேட்கிறான் அவங்க சொல்லிடுறாங்க அல்லாஹ் ரசூலு அலமும் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் தான் மிக அறிந்தவர்கள்னு சொல்லிடுறாங்க அப்ப சொன்ன சமயத்துல ரசூல்லா சொன்னாங்களாம் இப்ப இன்ன அக்பாரஹா அதனுடைய செய்தி என்னண்டா அன் தஷ்ஹத அலா குல்லி அப்தின் அமத்தின் பிமா அமில ஒரு அடிமை ஆணோ ஒரு அடிமை பெண்ணோ ஒரு அடியான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பூமியின் செய்யக்கூடிய அமல் பற்றி சாட்சி சொல்லும் அது எப்படி சொல்லணும்னு கேட்டா அமில்த அலைய கதாவ கதா எவ கதாவ கதா இன்னென்ன நாளைக்கு நீ இன்னென்ன காரியத்தை என் மேல இப்படி பண்ணுன எந்த செயலா இருந்தாலும் சரி அது நன்மையோ தீமையோ அது சம்பந்தமாக தகவல் சொல்லும் அதுதான் அதனுடைய செய்தி அப்ப பூமி சாட்சி சொல்லுமா எப்படி சொல்லுமா இன்ன நன்மையை செஞ்சா இன்ன தீமையை செஞ்சான்னு சொல்லி சாட்சி சொல்லும் அப்படிங்கிற செய்தி இத்தனை கித்தாபுகளில் பதிவு செய்யப்பட்டு ஆனா இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் ரசுல்லாட்ட இருந்து அபுரேரா கேட்கிறாங்களே அபுஹுரேட்ட இருந்து சாயிதில் மக்பரிங்கிற தாபி கேட்கிறாரு அவர்கிட்ட இருந்து மூணாவது ஆளா கேட்கறது யாருன்னு கேட்டா எஹியபுனு அபி சுலைமானுங்கிற ஒருவர் கேட்கிறார் இந்த எஹியபுன் அபி சுலைமான் மேல விமர்சனம் எந்த அளவுக்கு விமர்சனம் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த செய்தி ஏற்றுக்கொள்ளப்படாத செய்திங்கிற இமாம் புகாரி வந்து இவரை குறிப்பிடும் போது முன்கருள் ஹதீஸ்னு சொல்றாங்க இமாம் புகாரியினுடைய கூற்றுப்படி முன்கருல் ஹதீஸ் ஹதீஸ்ல மறுக்கப்பட வேண்டியவர் ஹதீஸ்ல மறுக்கப்பட வேண்டியவரை வந்து யாரும் ஆதாரமா எடுத்துக்க மாட்டாங்க அல் காமின்ற புத்தகத்துல ஒன்பதாவது பாகம் எண்பத்தி ஓராவது பக்கத்துல சொல்றாங்க அதே தகதீபுல் கமால்ல மிஸ்ஸியும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க முன்கருள் ஹதீஸ்ங்கிறத புகாரி சொன்ன அந்த செய்தியை புகாரி சொன்ன இவரை பத்தி விமர்சனத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாம வந்து அபு ஹாத்தமர் ராசி இமாம் அபு ஹாத்தமர் ராசி சொல்றாங்க லைசபில் கவி இவர் வந்து அந்த அளவுக்கு வலுவானவர் கிடையாது முகுத்தரிபுல் ஹதீஸ் ஹதீஸ் துறையில வந்து அவர் குழம்பியவர் அப்படிங்கிற செய்தி ஹாத்தம் ராசி சொல்றாங்க இந்த தகவல் வந்து ஜரகு தகதீர் புத்தகத்துல ஒன்பதாவது பாகம் நூத்தி ஐம்பத்தி நாலாவது பக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதனாலதான் இமாம் இபுனு ஹஜர் வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இவரை பத்தி குறிப்பிடும் போது லீனு தக்ரீபு தகதீப்ல ஒன்னாவது பாகம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்துல குறிப்பிடுறாங்க அப்ப இந்த அறிவிப்பு சரியில்லாத அறிவிப்பு அதுல இன்னும் சில அறிவிப்புகள் எப்படி வருதுன்னு கேட்டா இவர் இல்லாத அறிவிப்பு வருது அது எப்படி வருதுன்னு கேட்டா அபு உரேராட்ட இருந்து சீது மக்பரி அறிவிக்கிற சுல்லா சொன்னதாக அபு உரைரா அபு இருந்து இருந்துல் மக்பரி அவர்கிட்ட இருந்து எஹி அபுனு அபி சுலைங்கிறவரு அவர்ட இருந்து சுபா அவர்ட இருந்து ஹாலிதுனு எசீதுல் உமரி அப்படிங்கிறவர் அறிவிக்கிறார் இந்த ஹாலிது எசீதுல் உமரி வந்து சரியானவர் கிடையாது இது எங்க பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு கேட்டா அக்பார் உஸ்பஹான் அபுன் அஹிம் உடைய அக்பார் உஸ் பகான் ஹத்தீபுல் பக்தாதியுடைய தாரியகுல் பக்தாதுங்கிற புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது இந்த அறிவிப்பாளரை பொறுத்தவரை அது ஹாலிது எசீதுல் அமரிய பொறுத்தவரை அவர் எப்படிப்பட்டவர்னு கேட்டால் இமாம் புகாரி சொல்றாங்க தாரியகுல் கபீர்ல சொல்றாங்க மூணாவது பாகம் நூத்தி எண்பத்தி நாலாவது பக்கத்துல சொல்றாங்க ராகிபுல் ஹதீஸ் ஹதீஸ் துறையில வந்து போக்குடையவர் அப்படின்னா என்ன அர்த்தம் இவருடைய ஹதீஸ் போக்கு இது வந்து நிக்காது ஆதாரத்துக்கு நிற்காதுங்கிறதுக்காக சொல்றாங்க இமாம் இபுனு மஹின்னு என்ன சொல்றாங்கு கேட்டா கதாப்னே சொல்றாங்க பொய்யர்ன்ற இமாம் இபுனு மஹின்னு சொல்றாங்க பொய்யர்னு சொல்லக்கூடியவருடைய அறிவிப்பை எப்படி ஏத்துக்கிற முடியும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா இபுனு ஹிபான் இபுனு ஹிபான் வந்து போங்குமுறை எப்படி இருக்கும்னு கேட்டா ரொம்ப மென்மையான சாப்பிட்டு கேட்டகரியில தான் அவருடைய போங்கு இருக்கும் அவர் வந்து ரொம்ப கடுமையானவர் கிடையாது நடுநிலையானவரும் கிடையாது ரொம்ப வந்து எல்லாத்தையும் நம்பக மாறணும்னு சொல்லிடுவாரு யார பத்தி முறையா நிறைய சொல்லப்படலையோ இபுனு ஹிபான் நம்பக மாறறாங்க அந்த இபுனி சொல்றாங்க எருவில் அஸ்பாத்தி நம்பகமானவர்கள் வழியாக இவர் வந்து இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளையே அறிவிக்கிறாருங்கிற தகவலை இமாம் இபுனி ஹிபான் வந்து ஒன்னாவது பாகம் அல் மஜ்ரூஹின்ங்கிற புத்தகத்துல ஒன்னாவது பாகம் இருநூத்தி எண்பத்தி நாலாவது பக்கத்துல இமாம் இபுனி ஹிபான் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க அப்ப இந்த மாதிரி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இவரை பற்றிய விமர்சனத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மோசமாக விமர்சிக்கப்பட்ட ஒரு வழியாத்தான் இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது அப்ப அந்த அடிப்படையில சாட்சி சொல்லுங்கிற செய்தி சரியான செய்தி கிடையாது ஆனால் அதே நேரத்துல சஹி முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி அதுல என்ன வருதுன்னு கேட்டா இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் மாவியார் அல்லது அவங்க காலகட்டத்துல நடந்த சம்பவம் ஒருவர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா ஜும்மா தொழுக முடிஞ்ச உடனே அவர் வந்து அடுத்து உடனே அந்த இடத்துலயே தொழுதுடுறாரு தொழுதவரை பார்த்து மாவியர் அலிலாம் சொல்றாங்க லா தகுதலிமா பால்த்த நீ இந்த மாதிரி செஞ்சதை திரும்ப செஞ்சிடாத இதா சல்லைத்தல் ஜும்மாத்த ஜும்மாவணி தொழுதினா பலா தசில்கா பி நீ வந்து ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையோட சேர்த்து தொழுகாத ஹத்தா த கல்லம அவ் தகுருஜ நீ பேசுறவர அல்லது அந்த இடத்தை விட்டு வெளியேறி வேற இடத்துல தொழுகிறவர ஏன்னு கேட்டா ஃபைன் ரசூல் அல்லாஹ் சல்லா அலுவலம் ரசூல் சல்லா அலுவலாம் அவர்கள் அமரனா பி தாலிக்க ரசூல்லா இப்படித்தான் எங்களுக்கு கட்டளை போட்டாங்க அல்லாஹ் தூசல சலாத்தும் பி ஹத்தா நத்த கல்லமாக அவன் நகுறுச்ச ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையோட சேர்த்து தொழுக கூடாது அது எது வரைக்கும் பேசி அந்த தொழுகுக்கு இடையில கேப்ப காமிக்கணுமா ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையும் சேர்ந்துட கூடாதுங்கிறத காமிக்கிறதுக்காக ஒன்று பேசிக்கிறனு அல்லது அவன் அகுறுச்ச பேசிக்கிறதுனா அது திக்கர்களோ அடங்கும் பேசுகிற வரைக்கும் அல்லது அவன் நகுருச்ச இதுலையும் கூட இடத்த குறிப்பிட்டெலாம் வரலை ஒரு தொழுகைக்கு இன்னொரு தொழுகைக்கு மத்தியில் உள்ள கேப்பு தெரியணும் அப்படிங்கறத மாவியார் சொல்றாங்க அந்த அடிப்படையில இப்படித்தான் செய்தி தவிர இடத்தை கண்டிப்பா மாத்து நாத்த அந்த இடம் சாட்சி சொல்லுங்கிற செய்தி பலகீனமான செய்தியா இருக்குது அதே நேரத்துல இடத்த ஒரு தொழுகை இன்னொரு தொழிலும் சேர்க்காத அளவுக்கு அது பேச்சு மூலமாகவோ அல்லது வந்து இடம் மாறி அந்த இடத்தை விட்டு வெளியேறி வேற இடத்துல தொழுகுறதன் மூலமாகவோ நாம செய்யணும் ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையும் சேர்க்கக்கூடாதுங்கிற தகவலை இந்த செய்தியில இருந்து நம்ம பார்க்க முடியுது அடுத்து ஒரு சகோதரர் வந்து நேர்ச்சி சம்பந்தமாக கேள்வி கேக்கிறாங்க நேர்ச்சி நம்ம செய்யலாமா அதனுடைய சட்ட திட்டங்கள் என்ன அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க நேர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்துல உள்ள ஒரு வணக்க வழிபாடு அல்லாஹு ரபுல்லா அலுமின் குரான்ல நேர்ச்சி சம்பந்தமா பல இடங்கள்ல சொல்றான் சுரத் ஆல இம்ரான்ல மூணாவது ஐயோ முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல இம்ரானுடைய மனைவி மரியம் அலை இஸ்லாமுடைய தாயார் வந்து நேர்ச்சி சம்பந்தமா சொல்றான் அவங்க என்ன நேர்ச்சி செஞ்சாங்கிறது சம்பந்தமா சொல்றான் இனி நதர்த்துலக்க மாஃபி பத்னி ஹர் என் இறைவா உனக்காக நான் என்னுடைய வயிற்றில் இருப்பதை அர்ப்பணிப்பதற்காக நேர்ச்சி செய்து விட்டேன் வயிற்றுல இருக்கிறத நேர்ச்சி செஞ்சு விட்டேன் அப்படி குழந்தைய நேர்ச்சி செய்யக்கூடிய வழக்கம் அந்த காலகட்டத்துல இருந்திருக்குது அப்ப அதனால அல்லாஹு ரபுல்லாலமின் அவங்க இந்த மாதிரி செஞ்சாங்கிற செய்தியை குரானில் சொல்றான் இப்ப தகப்பல் மின்னி இறைவா என் புறத்திலிருந்து நீ ஏற்றுக்கொள் இன்னக்கு அந்த சமயம் அலீம் நீ நன்கு செவியுறுபவன் அறிந்தவன் அப்படின்னு சொல்றாங்க அது போல மரியம் அலி இஸ்லாமா அவர்கள் சம்பந்தமான செய்தி அல்லா சொல்றான் சுரத்து மரியம்ல இருபத்தி ஒன்பது அவசனத்துல அல்லா சொல்றான் அவங்க வந்து ஈசா அலி இஸ்லாம சுமந்துருவாங்க சுமந்த சமயத்துல அல்லா சொல்லுவான் கூலி இன்னி நதர்துளி ரஹ்மானி சௌமன் நீங்க சொல்லுங்க மரியம்மை நீங்கள் சொல்லுங்கள் நான் அளவற்ற அருளானனுக்காக நேர்ச்சி செய்து விட்டேன் நேர்ச்சி என்ன நேர்ச்ச சௌமன் ஒரு நோன்பை நான் வந்து நேர்ச்சி செய்து விட்டேன் அப்போ நோன்பும் நேர்ச்சியா செய்யலாங்கிறத நம்ம புரிய முடியுது ஆனா அவங்க என்ன நோன்பு வச்சாங்க பலன் கல்லிமல்யம இன்சியன் நான் எந்த மனிதரிடத்திலையும் இன்றைக்கு பேச மாட்டேன் பேசவே மாட்டேன்னு சொல்லுங்க பேசா நோன்பு வச்சிருக்கிறாங்க மௌன நோன்பு மௌன விரதம் வச்சிருக்கிறாங்க அதுவும் அந்த காலகட்டத்துல இருந்திருக்குது நம்ம காலகட்டத்துல கிடையாது பிள்ளைய நேர்ச்சி செய்து விடுவதும் நம்ம அல்லாவுடைய தூதர் சலல்லாவுடைய சலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சட்டம் கிடையாது மௌன நோன்பு வைக்கிறதும் அல்லாவுடைய தூதர் காலகட்டத்துல உள்ள சட்டம் கிடையாது அப்ப நேர்ச்சிங்கிறது அமுல்களாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது அல்லாவே வந்து நேர்ச்சியை சம்மந்தமாக பேசுகிறான் அது மட்டும் இல்லாமல் நேர்ச்சியை நிறைவேற்றக்கூடியவர்களை பற்றி சொல்லும்போது அவங்க சொர்க்கவாசிகள் நேர்ச்சியை நிறைவேற்றுவார்கள் சுரத்தில் இன்சானில் ஏழாவது வசனத்தில் அல்லா சொல்கிறான் யூ ஃபூன் அப்படின்னு அதிர் அவர்கள் நேர்ச்சியை நிறைவேற்றுவார்கள் அப்படிங்கிறத அல்லாஹுல சொல்றோம் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரசூல் சுல்லா அலி சொல்றாங்க ஹைரு உம்மத்தி கர்ணி என்னுடைய சமூகத்திலே சிறந்தவர்கள் கர்ணி என்னுடைய காலத்தவர் லதீன எலுனகம் பிறகு அவர்களை தொடர்ந்தவர்கள் லதீன எலுனகம் பிறகு அவர்களை தொடர்ந்தவர்கள் மூணு தலைமுறையை அல்லாவுடைய தூதர் அல்லாவுடைய இஸ்லாம் சொல்றாங்க இன்ன பாதக்கும் கவுமன் பிறகு ஒரு கூட்டத்தினர்கள் வருவார்கள் யஷஹதூன அவர்கள் வந்து சாட்சி சொல்வார்கள் வலா யுத்தஷதூன் சாட்சிக்கு அழைக்கப்படாமலேயே சாட்சி எதிர்பார்க்காமலேயே சாட்சி சொல்வார்கள் வயஹூனு வலா யுத்தமனும் அவர்கள் நம்பப்பட மாட்டார்கள் மோசடி செய்வார்கள் வயந்துரூன வலா யூனு அவர்கள் வந்து நேர்ச்சி செய்வார்கள் நேர்ச்சியை நிறைவேற்ற மாட்டார்கள் அப்ப நேர்ச்சியை நிறைவேற்றாததுங்கிறது ஒரு ரொம்ப மோசமான கூட்டத்துக்குரிய ஒரு பண்பாக அல்லாஹுதீ தூதர் சல்லாவுலசுலம் சொல்றாங்க இந்த செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டாவது ஒரு செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்போ நேர்ச்சியை நிறைவேற்றுங்கிறது மிக முக்கியமான வணக்க வழிபாடாக பார்க்க முடியுது அது மட்டும் இல்லாமல் நேர்ச்சியை நிறைவேற்றுறதை பொறுத்தவரை மார்க்கத்துக்கு உட்பட்டு இருந்தால் நேர்த்தியை நிறைவேற்றலாம் அல்லாவுடைய தூதர் சல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்களுடைய காலகட்டத்துல உமர் அலிலா அவனு வந்து அறியாமை காலகட்டத்துல நேர்ச்சி நேர்ந்திருப்பாங்க மசிதுல் ஹராமில் ஒரு இரவு தங்குறதா நான் நேந்தேன் அப்படின்னு உமர் அலிலான்னு சொல்கிறாங்க குன்து நதர்த்து ஃபில் ஜாகிலியா ஜாகிலியாவில் நான் நேர்ந்தேங்கிறாங்க அப்ப அந்த சமயத்துல ரசூல்லா சொல்றாங்க இப்ப அவுஃபி பின் அதிரிக்க உன்னுடைய நேர்ச்சியை நிறைவேத்துன்னு அல்லாவுடைய தூதர் சல்லாஹிஸ்வலம் சொல்றாங்க புகாரில ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறத நம்ம பாக்குறோம் இப்ப அந்த அடிப்படையில நேர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து மார்க்கத்துக்கு உட்பட்ட வகையில இருந்தா நேர்ச்சியை நிறைவேற்றணும் இப்ப இறந்தவர் அவர் நேர்ச்சியை செஞ்சதை நிறைவேற்றலாம்னு கேட்டா அதை நிறைவேற்றி ஆகணும் அல்லாவுடைய தூதர் சல்லாஹலம் அவர்களுடைய காலகட்டத்தில் சாத் பின் உபாதாங்கிற நபித்தோழர் அவங்க ரிசல்லாட்ட மார்க்க தீர்ப்பு கேட்கிறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் இன்ன மாத்தத் என்னுடைய தாயார் வந்து இறந்துட்டாங்க அலைகா நதுரண் அவங்களுக்கு நேர்ச்சி இருக்குது அப்படின்னு சொன்ன சமயத்துல இறந்த தாயார் வந்து நேர்ச்சியை வச்ச நிலையில இறந்து போயிடுறாங்க அல்லாவுடைய தூர் சொல்லாவுடைய சொல்லம் சொல்றாங்க இக்திஹா அன்ஹா அவங்களுக்காக நீ நேர்ச்சியை நிறைவேற்றுன்னு சொல்லக்கூடிய செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓராவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இன்னொரு செய்தி புகாரில் ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்தி அவங்க அதுல என்ன வருதுன்னு கேட்டா இபுன் அப்பா சொல்றாங்க ஒரு ஆள் வந்தாரு சொல்லாட்ட வர்றாங்க வந்த சமயத்துல இன்னு கது நதரத் என்னுடைய சகோதரி வந்து நேர்ச்சி செஞ்சாங்க எப்படி நேர்ச்சி செஞ்சாங்கன்னு கேட்டா அவங்க ஹஜ்ஜி செய் நேர்ச்சி செஞ்சாங்க அவ இன்னஹா மாத்தத் அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொன்ன சமயத்துல அல்லாவுடைய தூதர் சொன்னாங்களாம் லவ்கான அழகி தைனுன் அவங்களுக்கு கடன் இருந்தால் அ குன்த அந்த கடனை நீங்க நிறைவேற்றத்தானே செய்வீங்க அப்படின்னு கேட்கிறாங்க அந்த மனிதர் சொல்றாராம் ஆமான்னு சொன்னாராம் அப்ப சொன்ன சமயத்துல ரசா சொல்றாங்க நீ அல்லாவினுடைய கடனை நிறைவேத்து பகுவா ஹக் பில் கலா அதுதான் நிறைவேற்றுவதற்கு மிக தகுதியானது என்று சொல்லக்கூடிய செய்தி வர்றதை பார்க்குறோம் அதே போல நேர்ச்சி செய்யக்கூடிய சமயத்துல நம்ம உடம்ப வருத்திக்கிட்டு நேர்ச்சி செய்யக்கூடாது அல்லாவுடைய தூதர் சலாஹாவுடைய இஸ்லாம் காலகட்டத்துல ஒரு ஆளை பாக்குறாங்க அந்த மனிதர் என்ன செய்யறாரு கேட்டா தன்னுடைய இரண்டு பிள்ளைகள் மகன்களுடைய அவங்கள புடிச்சுக்கிட்டே அப்படியே வந்து தரதரன்னு இழுத்து வர்ற அளவுக்கு வர்றாரு அப்ப வந்த சமயத்துல கேக்குறாங்க கேட்ட சமயத்துல நதர ஐ எம்சிய அவர் வந்து நடப்பதற்கு நேர்ச்சி செஞ்சிருக்காரு அவராலே நடக்க முடியல தரதரன்னு இழுத்துக்கிட்டே நடந்து வந்துருவோங்கிறாரு அப்ப அந்த சமயத்துல அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க ததீபி ஹாதா நப்சவு அல்லாஹ் வந்து இது போன்று தன்னுடைய உடம்பை வருத்துவதை விட்டும் தன்னை வருத்துவதை விட்டும் அல்லா தேவையற்றவன் சொல்லிட்டு அவரை வந்து வாகனத்துல போகும்படி சொல்றாங்க புகாரில் அந்த செய்தி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்படி உள்ள நேர்ச்சியை பொறுத்தவரை இது வந்து விதியை மாத்துமா அந்த நேர்ச்சியினால என்ன நன்மை என்று கேட்டா விதியை மாத்தக்கூடிய நன்மை எல்லாம் கிடையாது அல்லாவுடைய தூதர் சல்லா அலி சொல்லம் நேர்ச்சியை வந்து தடுத்து இருக்கிறாங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க இபுணுமரலா அவங்க சொல்றாங்க புகாரில் வரக்கூடிய செய்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு செய்திகளை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாவுடைய தூதர் நேர்ச்சியை தடுத்தாங்க எந்த அடிப்படையில நேர்ச்சியை தடுத்தாங்கன்னு இன்னகுல் அது வந்து விதியினுடைய எதையும் அது திருப்பிடாது பகைல் கஞ்சன் இருந்து பொருளை வசூலிக்கிறதே அப்படின்னு அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அப்ப நேர்ச்சை வந்து வணக்க வழிபாடு தான் விதியை மாத்தி இருக்கிற அளவுக்குள்ள தான் அல்லாவுடைய தூதர் தடுக்கிறாங்க அதனாலதான் நகன் நபி சொல்லாது இருக்கிறாங்க அப்ப அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க கஞ்சன் இருந்து பொருளை வசூலிக்கிறத விதிய எவ்வளவு மாத்தவளாம் செஞ்சாங்க அதுக்காக நேர்ச்சி தடைன்னு விளங்கிக்கிற கூடாது இந்த நேர்ச்சி விஷயத்தில் அல்லாவுடைய தூதர் சொன்னது கஞ்சன்ட்டு இருந்து பொருளை வசூலிக்க கூடியதான் அது வந்து விதியை மாத்திரம் நீங்க விளங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த தகவலை சொல்றாங்க நேர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அல்லாவுக்கு கட்டுப்படுமாறு நேர்ச்சி செஞ்சோம்னா அந்த நேர்ச்சியை நிறைவேற்றியே ஆகணும் அல்லாவுடைய தூதர் மாறு செய்யற மாதிரி தப்பான நேர்ச்சி செய்யறோம் அப்படி நம்ம நிறைவேற்றக்கூடாது நம்ம ஒரு காலகட்டத்தில் இருந்திருப்போம் மார்க்கத்துக்கு புறம்பான வகையில தர்கா வழிபாடுல ஈடுபட்டிருப்போம் மார்க்கத்துக்கு புறம்பான காரியங்களை மௌலிது ஓதிருப்போம் இணை வைக்கக்கூடிய காரியங்களை செஞ்சிருப்போம் அதுக்காக நான் போய் தர்காவில் தங்க போறேன் மௌலி ஓத போறேன் அப்படிங்கிற அடிப்படையில் நேர்ச்சி செஞ்சோம்னா அந்த அந்த மாதிரி நேர்ச்சிகளை நிறைவேற்றக்கூடாது அல்லாவுடைய தூதர் செல்லாவுடைய சொல்ல சொல்றாங்க மண் நதர ஐ யுத்தி யார் அல்லாவுக்கு கட்டுப்படும்படி நேர்ச்சி செய்கிறாரோ ஃபல் யுத்தி அவர் அதுக்கு கட்டுப்படட்டும் அமன் நதர ஐ யசி அகு யார் அல்லாவுக்கு மாறு செய்யும்படி நேர்ச்சி செய்கிறாரோ ஃபலா யசி அவர் மாறு செய்யாமல் இருக்கட்டும் அல்லாவுக்கு கட்டுப்படக்கூடிய வகையில வந்து நேர்ச்சி செய்தால் அதன் அடிப்படையில் அவர் கட்டுப்படட்டும் அல்லாவுக்கு கட்டுப்பட நடக்கட்டும் அல்லாவுக்கு மாறு செய்யும்படி நேர்ச்சி செய்திருந்தார் இருந்தால் அல்லாவுக்கு மாறலாம் செய்யக்கூடாது இந்த மாதிரி தர்காவில் போய் தங்கியிருப்பேன் இந்த மாதிரி மார்க்கத்துக்கு புறம்பான வகையில நேர்ச்சி செய்யறதையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற தகவல் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க இந்த செய்தி புகாரில ஆறாயிரத்தி எழுநூறாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்போ மரலில் அவங்க சொல்றாங்க புகாரில பதிவு செய்யப்பட்ட செய்தி ஆயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தி அவங்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உமர் அவன் இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு ஆள் வந்து என்ன செய்யறாரா ஒரு குறிப்பிட்ட நாளை வந்து நான் நேர்ச்சி செய்யறேன்னு சொல்றாரு அந்த நாளை பாத்தீங்கன்னா பெருநாளா இருக்குது அந்த நாள் வந்து பெருநாளாக அந்த பெருநாள் தினத்துல நேர்ச்சியை நிறைவேற்ற புறங்கிறார் அப்போ உமர் அலிலா சொல்றாங்க அமர் அல்லாஹ் வந்து ஏவி நான் நிறைவேற்றுறதுக்கு நோன்பு வைக்கிறத தடுத்து இருக்காங்க அப்படிங்கறது சொல்றாங்க அல்லாவுக்கு கட்டுப்படக்கூடிய வகையில நேர்ச்சி செய்யறதுன்னா அல்லா சொன்ன அடிப்படையில நேர்ச்சி செய்யணும் பெருநாள் தினத்துல நோன்பு வைக்க கூடாது இல்ல நான் அந்த நேரத்துலதான் நேர்ச்சி செய்வேன் நான் ரெண்டு பெருநாளுக்கு வந்து அஜி பெருநாள் நோன்பு பிறநாளைக்கு நான் நேர்ச்சி செஞ்சுட்டு அன்னைக்கு எதுவும் சாப்பிடாம இருக்க போறேன்னு நேர்ச்சி செஞ்சா அப்படி நேர்ச்சி செய்யக்கூடாது இதுதான் அல்லாவுக்கு மாறு செய்யும்படி நேர்ச்சி செய்தால் அல்லாவுக்கு மாறு செய்யக்கூடாது அல்லாவுடைய தூதர் சொல்றாங்களே மண் நாதரை ஐ இசையவு அல்லாவுக்கு மாறு செய்யும்படி யாரும் நேர்ச்சி செய்தால் பலாய் அசை அவர் வந்து அதற்கு மாறு செய்யக்கூடாது அவனுக்கு அல்லாவுக்கும் மாறு செய்யக்கூடாதுங்கிற தகவலை சொல்றாங்க அதே போல வந்து நேர்ச்சியை பொறுத்தவரை நமக்கு வந்து நம்ம பொருளத்தை நேர்ச்சி செய்யணும் அடுத்தாள் பொருளை எடுத்து வந்து நேர்ச்சின்னு சொல்லக்கூடாது அடுத்தாள் பொருளை நான் நேர்ச்சி செஞ்சுக்கிறேன் அடுத்தாளருடைய வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் நானும் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி ரசூல் சுல்லா உலகம் காலகட்டத்துல காபிர்கள் என்ன செஞ்சிடுறாங்கன்னு கேட்டா அன்சாரி பெண்மணிகளை ஒருத்தையும் அவங்க ரசுல்லாவுடைய அகுபாங்கிற ஒட்டகத்தையும் வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க அவங்க தப்பிச்சு வந்துடுறாங்க பின்னால திரும்பி தப்பிச்சு வந்துடுறாங்க தப்பிச்சு வந்துட்டு அவங்க என்ன நேர்ச்சி செய்யறாங்கன்னு கேட்டா அல்லாஹ் வந்து இதை விட்டு காப்பாத்திட்டாங்க நான் வந்து இந்த அலுபாங்கிற ரசுல்லாவுடைய ஊட்டகத்தை நேர்ச்சி செய்யறதா நான் அறுக்கிறதா நேர்ச்சி செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றாங்க அப்ப சொன்ன சமயத்துல ரசுல்லா சொல்றாங்க சுபஹான் அல்லா அல்லாவுடைய தூதர் கேள்விப்பட்டு சொல்றாங்க நதரத்தில் இல்லா அல்லாவுக்கு வந்து இந்த பெண்மணி வந்து அர்ப்பணித்து நேர்ச்சி செஞ்சது ரொம்ப கெட்டதாயி போயிடுச்சு அல்லாஹ் வந்து இதை காப்பாத்திட்டா நான் அறுப்பேன்னு சொன்னது அதுக்கு அது சரியானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க லா வபா அலி நதுரின் அல்லாவுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்துல எந்த நேர்ச்சியும் கிடையாது அந்த நேர்ச்சியை வந்து நிறைவேற்றுதல் கிடையாது அல்லாவுக்கு மாறு செய்யும்படி நேர்ச்சி செய்தால் அதை நிறைவேற்றக்கூடாது ஒரு அடியாண்ட உரிமை இல்லாத விஷயத்திலையும் நேர்ச்சி செய்யக்கூடாது அப்ப இந்த அடிப்படையில நேர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அல்லாவுக்காக செய்யக்கூடியது நேர்ச்சியை பொறுத்தவரை தாராளமா செஞ்சுக்கலாம் அடுத்த ஒரு சகோதரர் ஆயுள் காப்பீட்டு திட்டம் லைஃப் இன்சூரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆயுள் காப்பீட்டு திட்டம் வந்து மார்க்கத்துல கூடுமாங்கிற கேள்வியை கேட்கறாங்க அந்த ஆயுள் காப்பீட்டு திட்டம்னா என்னன்னு கேட்டா நாம வந்து மௌத்தா போற வரை கட்டிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு டேம்புகள்லாம் இருக்கத்தையும் செய்யுது அந்த ஒவ்வொரு டேமும் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல போச்சுன்னா அதுக்கு இவ்வளவு தூரம் நா கூடுதலாக கட்டி தருவோம் அப்படிங்கிற அடிப்படையில செய்கிறாங்க இந்த ஆயுள் காப்பீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுல பார்த்தீங்கன்னா மார்க்கத்துக்கு புறம்பான பல விஷயங்கள் இருக்கிறத பாக்குறோம் இப்போ இவங்க இப்ப கட்டிக்கிட்டே வர்றாங்க இப்போ ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கட்டுறாங்கல்ல அந்த ஸ்டேஜை தான் வட்டி போடுவோம் அது வரைக்கும் நாங்க பணத்தை திருப்பி தந்துடுவோம் அதே பத்து ல பத்து லட்ச ரூபா போறோம்னா பத்து லட்ச ரூபாய் தந்துடுவோம் அப்படிங்கிற நம்ம வட்டி இல்லாம இருக்குது அப்படிங்கிற கணக்குலையும் நம்ம பார்க்கலாம் அப்போ நாம வந்து வட்டியில போய் விழமாட்டோம்ங்கிறது நமக்கு எப்படி தெரியும் எப்போ மௌத்து வருன்னு தெரியும் மா ததிரி நப்சூன் பி ஐயருன் தமுத் எந்த ஆத்மாவும் அது எங்கே மரணிக்குமென்னு தெரியாதுன்னு நல்லா சொல்றான் ஒரு நொடி முந்தாது பிந்தாதுங்கிறான் அப்ப அப்படி இருக்கிற நிலைமையில நாம வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் கட்டிட்டோம் வட்டி இல்லாம நம்ம மொத்தா போம்டா நம்ம நினைக்க முடியும் அது வாய்ப்பு கிடையாது வட்டியை உண்ணக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் என்ன சொல்றான் அசுஹாபுரி அவர்கள் வந்து நிரந்தர நரகத்துக்குரியவர்கள் அதுல அவர்கள் நரகவாசிகள் அதுல நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் அல்லாஹுல சொல்றான் இது ஒரு விஷயம் லைஃப் இன்சூரன்ஸு கான் கார்பரேஷன் இந்த மாதிரியான எல்ஐசியை பொறுத்த வரைக்கும் இது காப்பீட்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் என்னன்னு கேட்டா இதுல எல்லாரும் கட்டுவாங்களாம் அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அது எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி அது உதவுறங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கிறத பார்க்குறோம் ஒரு மாறி மாறி செல்வத்தை வந்து இந்த நல்வழியில் இல்லாமல் சாப்பிடக்கூடிய வகையில் தான் வரும் அல்லாஹ் குரானில் சொல்கிறான்ல சூரத்தில் பக்கரா அவ்வளோ ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறான் அவ்வளோ த குழு அம்மாளுக்கும் பைனுக்கும் பில் பாத்தில் உங்களுடைய உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய செல்வங்களை பாத்திலான முறையில் புறம்பான முறையில் அநியாயமான முறையில் வந்து நீங்கள் உண்ணாதீர்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறான் அப்ப அந்த நிலைகள் இருக்கிறது ஒரு இப்ப எனக்கு இருபது லட்சம் ரூபாயா அது வட்டின்னு பேர் சொல்லாட்டாலும் அடுத்தவருடைய சொத்தை எடுத்துக்கிற அபகரிக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும் இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா அது சூதாட்டத்துக்குள்ளேயே வரும் இந்த மாதிரி சூதாட்டம் எல்லாரும் காசு போட்டுக்கிறது ஒரு ஆளுக்கு கிடைக்கிறது அவங்க சூதுங்கிற அடிப்படையில் வந்து அது காசு கட்டி விளையாடுவாங்க அதே மாதிரி வாழ்க்கை தான் வச்சிருக்கிறாங்க அப்ப அந்த அடிப்படையில் இந்த ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து வட்டி அடுத்தவர்களுடைய சொத்தை உண்பது சூதாட்டம் இந்த லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க முடிகிறது